அருணுக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம முத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அருண் நாளுக்கு நாள் அவரோட உண்மையான முகத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அது என்னைக்கா இருந்தாலும் அது அவருக்கு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அருணுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், முத்துவை அந்த குடும்பத்திலேருந்து தூக்கி எறியணும், அதுக்காக நம்ம என்ன விஷயம்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. முதல்ல அருண் முத்து இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்றது தான் பிரச்சனை. ஸோ ஒரு தடவை முத்து ரூல்ஸை மீறி போயிட்டார் அப்படின்றதுனால இவர் அந்த நேரத்தில் வந்து நான் சில காரணங்கள் சொன்னார், அதை அருண்குமார் ஏற்றுக்கிடல. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதமாச்சு, அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இப்போ அந்த ஒரு பிரச்சனையை தொடர்ந்து இப்போ அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மீனா முத்து இவங்க எல்லாரும் கிருஷை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு தகவலாக சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தது, மீனா அவங்க கிட்ட கேட்ட விஷயங்கள் அது எல்லாத்தையும் இவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. அந்த அம்மா வந்து இப்படி சொன்னாங்கங்க, அந்த அம்மா வந்து இப்படி சொன்னாங்க, அது போக அந்த அம்மா நம்மக்கிட்ட ஏதோ உண்மையை மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அது என்ன உண்மைன்னு கூட தெரியல, பட் அந்த அம்மா சொன்னதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, அவங்க எதையோ நம்மக்கிட்ட பெரிய உண்மையாக நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க, அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி நீ விசாரிச்ச மீனா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, இல்லைங்க அதுக்குள்ளே பஸ் வந்துருச்சு அவங்க ஏறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது தான் ரோஹிணிக்கு மனசு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா அந்த அம்மா பாட்டுக்கு போகிற போக்கில் எதையாவது கொளுத்தி விட்டு போயிட்டாங்கன்னா அது இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவங்க பயப்படுறாங்க, எங்கே போகிற போக்கில் நம்ம அம்மா எதையாவது போட்டு கொடுத்துட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா விஷயத்தையும் ஒன்று பின் ஒன்றா கேட்குறாங்க. அப்போது நம்ம சுருதி ஒரு சரியான பாயிண்ட் சொல்கிறாங்க. சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அந்த பொண்ணு, அதாவது கிறிஷோட அம்மா நமக்கு தெரிஞ்சவங்களை யாராவது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அங்கே ரோஹிணிக்கு வந்து விட்டு கட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னடா அது இவ்வளோ தூரத்துக்கு இன்வெ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, போகிற போக்க பார்த்தா நான் தான் அதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவ்வளோ பயம் வந்துருச்சு. ஏன்னா சுருதியாக இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும், மீனாவா இருக்கட்டும், இவங்க ஒவ்வொன்றும் பின்னா ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்க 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்ண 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 ஒவ்வொரு விஷயமா ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரோஹிணி மாற்றுறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ முத்து மீனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிறிஷோட விஷயத்துல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே நம்ம மனோஜ் வந்துட்டாப்ல, இங்க பாருங்க, இது நமக்கு தேவையே இல்லாத வேலை, முதல்ல அந்த பையன் யாரா இருந்தா நமக்கு என்ன, அவங்க அம்மா யாரா இருந்தா நமக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், இது நமக்கு தேவையே இல்லாத வேலை, இதுக்கு நமக்கு தேவையே இல்லாத பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோகிணியும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. மனோஜ் சொல்றது சரிதான், இது நமக்கு வந்து தேவையே இல்லாத வேலை, நம்ம எதுக்காக அவங்க யாரு என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும், இதுல நமக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக இந்த விஷயத்தை பண்ணணும், நமக்கு டைம் தானே மிச்சம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருங்கப்பா, இப்போ அந்த அம்மா சொன்னதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரியுது, அந்த பொண்ணு இந்த ஊர்ல தான் இருக்கா, அந்த பொண்ணு கூட தான் இப்போ கிறிஷ் இருக்கான், சரியா, இப்போ நமக்கு வந்து கிளியரா தெரிஞ்சிருச்சா, ஸோ இதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை நிம்மதியாக பார்ப்போம், அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஆனாலும் முத்து மீனாவுக்கு என்ன தோணுது அப்படின்னா, கிறிஷோட அம்மா யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும், அவங்க கிட்ட இவங்க கேட்கறதுக்கு நிறைய கேள்வி இருக்குது, அவங்க கிட்ட நம்ம நிறைய கேள்வி கேட்கணும் மீனா, அப்போ அவங்க யார் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு.
மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, அவங்க யார் என்ன ஏது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சாதான் நமக்கு நிறைய தகவல் கிடைக்கும். ஸோ நம்ம யார் அவங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி மீனாவும் சொல்கிறாங்க. ஏன்னா மீனாவுக்கும் கிருஷி யார் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிய வரணும் அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. அப்போது அவங்க யார் அப்படின்றது கண்டுபிடிச்சா மட்டும்தான் அடுத்தடுத்து ரோகிணி பற்றின விஷயங்கள் தெரிய வரும். அப்போ தான் ரோகிணி மாட்டுவாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோடில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். யாருக்கும் நம்ம செல்வத்துக்கும் அருண்குமாருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருக்கும். அப்போ அருண்குமார் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா செல்வத்தை அடிச்சிருப்பார். ஸோ செல்வத்தை அடிச்சுட்டு இங்கே நேராக சீதா கிட்ட ரொம்ப சோகமாக வர்ற மாதிரி வர்றாரு. உடனே அவர் மூஞ்ச பார்த்துட்டு நம்ம சீதா கேட்குறாங்க, என்னங்க ஒரே சோகமாக இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா? இந்த வார்த்தையை அவங்க கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் மூஞ்ச அப்படி வச்சுக்கிட்டு வந்தது. ஸோ சீதா இவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரோ அந்த கேள்வியை சீதா கேட்குறாங்க. என்னங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா, நீங்க எப்போ இப்படி இருக்கிற ஆளே கிடையாதுல, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த கேள்விக்கு தாமா வெயிட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அருண்குமார், ஒன்றும் இல்லை சீதா விடு, எப்பயும் சொல்லுவாங்க நம்ம பார்க்குற ஒர்க்கு வந்து செருப்பு மாதிரி, அதை வீட்டுக்கு வெளியே கழட்டி வச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் சில பிரச்சனைகள் வந்து அதையும் தாண்டி உள்ள வரைக்கும் வருது சீதா, நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்போ சீதா மேற்கொண்டு கேட்குறாங்க, என்னங்க என்னாச்சு, என்ன பிரச்சனை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போ டக்குன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும், இவருக்கு மேலே உள்ள ஒரு மதிப்பே இல்லாமல் போயிடும் இல்லையா? உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா டக்குன்னு சொல்லாம விடு சீதா, இது எதுக்கு ஒர்க்கு அப்படின்னாலே அப்படிதான் இருக்கும், பிரச்சனைலாம் இருக்கும், சரி பரவாயில்ல விடு சீதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சீதா வந்து போர்ஸ் பண்ணி இவர்கிட்ட கேட்கணும், என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்கன்னு கேட்கணும், அதுக்காக தான் சில விஷயத்தை இப்படி கேட்கிறாரு சொல்றாரு. ஸோ அப்போ சீதாவும் இல்லைங்க நீங்க சொல்லுங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சொல்றாரு, உங்க மாமா இருக்கார் இல்லையா முத்து, அவரோட ஃப்ரெண்டு செல்வம் ஒருத்தர் இன்னைக்கு வந்திருந்தாரு, அவர் கூட வந்திருந்த ஒருத்தர் வந்து பின்னாடி ஹெல்மெட் போடாம வந்திருந்தாரு அப்படின்ற மாதிரி இவர் பக்கம் என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குதோ, இவர் என்ன விஷயம் மட்டும் பார்த்தாரோ செஞ்சாரோ அதை மட்டும்தான் சொல்றாரு. அண்ட் நிறைய விஷயத்த சென்சார் பண்ணி தான் சொல்றாரு. எங்க இப்ப மட்டும் கிடையாதுங்க, அருண்குமார் எப்பயுமே இந்த விஷயத்த கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அதுக்கு முன்னாடி அந்த அம்மாவை காப்பாத்தின விஷயமா இருக்கட்டும், அதுல முத்து பேரை கூட ஒரு வார்த்தை கூட சொல்லல. பட் அந்த அம்மா வந்து நோஸ் கட் கட் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீ காப்பாற்றவே இல்லப்பா, காப்பாத்தினது இந்த பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நோஸ் கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் சீதா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பக்கம் என்ன நியாயம் இருக்குதோ, இவர் பண்ணது எது சரியோ அதை மட்டும்தான் சீதா கிட்ட சொல்றாரு. இப்படி இப்படி நடந்துச்சு சீதா, நான் இப்படி இப்படி பண்ணேன், ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா லஞ்சம் கொடுக்க பார்த்துட்டாங்க, நான் பலார்னு ஒன்று வச்சேன், அந்த கூட சொல்லலை, அதை கூட சென்சார் பண்ணிட்டாரு, அடிச்சு அப்படின்ற விஷயத்த கூட சென்சார் பண்ணிட்டாரு. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணிட்டேன், முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதுனால நான் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சீதா கிட்ட நல்லவங்க மாதிரி பேசிட. ஏன்னா சீதா அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியா, எதற்காகவும் உங்க ஒர்க்கில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க, உங்க ஒர்க்கு என்னதான் இருந்தாலும் சரி உங்க ஒர்க்கை வந்து நீங்க விட்டு கொடுக்காதீங்க, ஏன்னா இது உங்களோட ப்ரொஃபஷனல், இன்னைக்கு என்ன வேணா நடக்கலாம், பட் ஒர்க்கு வந்து அப்படி கிடையாது, அதுதான் உங்களுக்கு நிரந்த நிரந்தரம். ஸோ அதனால அதுக்கு நீங்க உண்மையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்ட வந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக நம்ம அருண்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா அப்படி கேவலமான ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. பட் சீதா ரெண்டு பக்கமும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துருக்கணும், உண்மையிலே மாமா அப்படி செஞ்சிருப்பாரா அல்லது மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ் இப்படி செஞ்சிருப்பாங்களா, எல்லாருமே எப்படிப்பட்டவங்க அப்படின்றது சீதாக்கு நல்லா தெரியும். ஒரு நாள் கூட சீதா விஷயத்துலையோ அவங்க அக்கா விஷயத்துலையோ யாருமே எந்த குறையும் சொல்ல முடியாது, சொல்ற மாதிரி அவங்க நடந்துக்கிட்டதும் கிடையாது. ஸோ இதுதான் அவங்களோட எல்லாரோட குணம் அப்படின்றது சீதாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் தன்னோட கணவரான அருண்குமார் சொல்றாரு, ஒருவேளை ஏன் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தப்பாக நினைச்சிட்டாங்க. சரி, அப்படியே கட் பண்ணீங்கன்னா செல்வத்தை காட்டுறாங்க. செல்வம் அவங்க கூட இருக்கிற கார் கூட இருப்பாங்களே ஒரு நாலஞ்சு பேர், அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஆயிப்போச்சுடா, அருண்குமார் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபீலிங்ஸை சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னடா அவர் இப்படி பண்ணிட்டாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளை சகலை அப்படின்னு சொன்னோம்ல, ஸோ கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ செல்வம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லப்பா இந்த விஷயத்தை முத்துக்கிட்ட சொல்லாத, ஏன்னா முத்துவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பிரச்சனை வரும். இப்போதான் முத்துவுக்கும் அவனுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குது, இவ்வளவு நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு, இப்போதான் பிரச்சனை கொஞ்சம் மோஞ்சிருக்குது. ஸோ திடீர்னு போய் நம்ம இந்த விஷயத்த சொல்ல அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மறுபடியும் பிரச்சனை வர, ஸோ வேணாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வமே பேசி முடிவெடுத்து இந்த விஷயத்தை அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போக வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ செல்வம் என்ன பண்றாரு அப்படின்னா முத்து வந்தோடனையும் முத்து கூட நின்று ஃபேஸ் பண்ணாமல் அவர் ஓட ஆரம்பிச்சிட்டாரு. நான் கிளம்புறேன்ப்பா, இந்த டீ சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு டவுட் வந்துருச்சு. என்னப்பா திடீர்னு நான் வர்றதுக்கு முன்னாடி டீ சாப்பிட கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவேன், நான் வீட்டில் இருந்தாலும் ஃபோன் பண்ணி வாடா டீ சாப்பிட போவோம் அப்படின்னு தானே எப்பவும் சொல்லுவேன், இப்போ என்ன புதுசாக நான் டீ சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்புற அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, ஏய் விடுப்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மூஞ்ச பார்த்தே பேச மாட்டேங்கிறாரு. இப்போ முத்துவுக்கு டவுட் ஆயிடுச்சு, இங்கே பாரு நீ எதுக்காக மூஞ்ச பார்த்து பேச மாட்டேங்கிற, என்ன நடந்துச்சு அந்த விஷயத்த சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ செல்லும் ஏ விடுப்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, இது வேற பிரச்சனைப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ முத்து கேட்கிறாரு, என்ன உன் பொண்டாட்டி கூட எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லப்பா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, நீ விடுப்பா ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி செல்வம் சொல்றாரு. அப்போ கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிடுறாங்க, இப்போ அருண்குமார் இந்த மாதிரி அரைஞ்சிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் நம்ம முத்து கேட்கிறாரு, என்னப்பா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இவருக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்றாரு. அங்க எப்படி அருண்குமார் அவருக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொன்னாரோ அதே மாதிரி செல்வம் இங்க இவருக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்றாரு. அப்போ முத்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஏன்னா முத்துவை பொறுத்த வரைக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தானே அவன் முக்கியம் அவருக்கு. ஸோ அப்போ அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு, எப்படி அவன் இப்படி பண்ண போச்சு, எந்த சூழ்நிலையில அவன் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு வந்து பயங்கர டென்ஷன், பயங்கர கோவம். இதை வந்து நான் சும்மா விட மாட்டேன், நான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நிக்க, அப்ப செல்வம் வந்து தடுக்கிறாரு, இல்லப்பா வேணாப்பா, நீ வந்து உனக்காக யோசிக்க வேண்டாம், இதுக்கு முன்னாடி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நானே சொல்லுவேன் வா நம்ம சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ சீதாவுக்காக யோசி, ஏன்னா சீதா பாப்போம், சீதாவுக்காக மட்டும் நீ இந்த விஷயத்தை யோசி, சீதாவுக்காக பாரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. என்னடா இது, இவன் வந்து இன்னும் அவனோட கோவம் குறையலையா, இன்னும் வந்து அவன் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. முத்துக்கு வந்து ஒரு பக்கம் வந்து வருத்தமா இருந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப கவலையா இருக்குது, இவன் எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஏன்னா இவனை வந்து ஒரு நல்ல மனுஷனா அவரே மாத்திட்டாரு, அவரே நினைச்சுக்கிட்டாரு, ஓகே அருண்குமார் நம்ம வீட்டுல ஒருத்தன் அப்படின்ற அளவுக்கு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அருண்குமார் சுத்தமா அந்த நாலேஜே இல்லாம படிச்சவன் அப்படின்ற ஒரு திமிர்ல எப்பவுமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்து ஒரு டிரைவரு, அவெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசுவார். ஆனா முத்து அப்படி கிடையாது, உண்மையிலே முத்துவுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா செம்மையாக பாசமாக வச்சுக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். பட் அருண்குமார் விஷயத்தில் அவர் தப்பான முடிவு எடுத்துட்டாரோ அப்படின்றது தான் நம்மளோட கவலையாக இருக்குது. ஏன்னா இவர் எப்பயுமே அருண்குமாரை வந்து புரிஞ்சிருக்க கூடாது. அருண்குமார் பாவம் ஆயிரம் தான் இருந்தாலும் சீதாவோட ஹஸ்பண்ட் அப்படின்ற விஷயத்தை அவர் நினைச்சே இருந்திருக்க கூடாது. அதுக்கு பதிலாக இவனை வந்து எப்படி இவர் ட்ரீட் பண்ணாரோ அந்த லெவலுக்கு தான் வச்சுருந்துருக்கணும். ஸோ நீ யாரா அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருந்துருக்கணும். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு நம்ம பையன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சதுக்கு தாங்க இங்கே பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்றது தான் இங்கே பெரிய பிரச்சனை. சரிங்க, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கேன். அண்ட் முத்துவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து நேரம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அருண்குமார்கிட்ட பேசுகிறார், சீதா கிட்ட போய் பேசுகிறாரு. என்ன சீதா அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், இங்கே பாரு, சட்டப்படி நடவடிக்கை எடு, நான் வேணானே சொல்லலை, அவங்க என்ன லஞ்சம் கொடுக்க பார்த்துருக்காங்களே அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடு, அதை மீறி எப்படி நீ கை வைக்க போச்சு, மேலே உனக்கு கை வைக்கிற அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தா அப்படின்ற மாதிரி நியாயமான கேள்வி தான் கேட்குறாரு. முத்துவை பொறுத்த வரைக்கும் அவர் தப்பான கேள்வியெல்லாம் எதுவுமே கேட்கல, சரியான கேள்வி கேட்குறாரு. எப்படி நீ வந்து மேலே கை வைக்க போச்சு, எப்படி அடிக்க போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ சீதாவுக்கு வந்து இப்போ புரியலை. ஏன்னா சீதா வந்து அருண்குமார் சொன்ன விஷயத்தை மட்டும்தான் நம்பியிருந்தாங்க. பட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வேற மாதிரி இருக்குது. இவங்க சொன்ன விஷயத்தை தவிர்த்து வேற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ சீதாவுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. என்னடா அது, நம்ம அவர் ஒன்று ஒரு விஷயத்த சொன்னார், பட் இவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, எது உண்மையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சீதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சீதா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் சொன்ன விஷயங்கள் அப்படியே வேற மாதிரி இருக்குது, அவர் சொன்ன விஷயங்கள் அப்படியே வேற மாதிரி இருக்குது, இதுல எது உண்மை எது பொய் அப்படின்றது சுத்தமாகவே அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அருண்குமார் சொல்றது உண்மைன்னு தானே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அருண்குமார் சொன்ன விஷயங்களும் பொய் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நாளைக்கு போய் நாளைக்கு எப்படி சொல்ல அருண்குமார்கிட்ட போய் கேட்க போறாங்க, ஏங்க நீங்க இப்படி சொன்னீங்க, இது உண்மையா பொய்யா, எப்படி வந்து நீங்க இப்படி பொய் சொல்ல போச்சு, உண்மை சொல்லுங்க, நீங்க அவரை அடிச்சீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா சீதா அடிச்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. எதுக்கு நீங்க அடிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி எனக்கே லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணான் அதனால தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ சீதா கேட்பாங்க, இந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட வந்து முன்னாடியே சொல்லலை, ஏன்னா இந்த விஷயத்தை தானே நீங்க முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கணும், எதுக்காக அந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட இருந்து மறைச்சிங்க அப்படின்ற மாதிரி அவர் கண்டிப்பா கேட்க தான் செய்வார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சீதாவுக்கு தெரியும் எது சரி எது தப்பு அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால சீதா நிச்சயமாக கேட்க தான் செய்வாங்க. ஸோ அதனால அதாவது சும்மா விட மாட்டாங்க. அருண்குமார் செஞ்சது தப்பான விஷயங்களா இருந்தாலும் நிச்சயமாக கேட்க தான் செய்வாங்க. இது வந்து நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்ல தான் செய்வாங்க. அதுக்கப்புறமாவது அருண்குமார் திருந்துவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருந்த மாட்டார். அவரோட சேட்டை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயும் போல் அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாரோ அது எல்லாமே பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அவர் மாற மாட்டார், அவரோட குணமும் மாறாது. ஏன்னா இவர் வந்து அவ்வளோ கேவலமான மனுஷன் தான் அப்படின்றது நமக்கே நல்லா தெரியும். போக போக இப்போ தானே சீதா வந்து பார்க்குறாங்க, இனி போக போக சீதா வந்து நம்பிடுவாங்க. சீதாவுக்கும் தெரிய வந்துடும் இவரோட குணம் என்ன, இவர் எப்படிப்பட்டவர், என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீதாவுக்கும் தெரிய வந்துடும். இவர் வந்து இப்போ வேணால் தப்பிக்கலாம், ஆனால் ரொம்ப நாள் தப்பிக்கவே முடியாது. நிச்சயமாக சீக்கிரமே மாட்டி அசிங்கப்பட தான் போகிறாரு. ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே இருந்தது, இப்போ முத்து மீனா அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும்போது இவர் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பார். அண்டு இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ தானே அவருக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்குது, இப்போ தான் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க. ஸோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அதே விஷயத்தை தான் கேட்பாங்க.
இது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பெரிய மன கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருண்குமார் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, இதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, நம்ம ஒரு விஷயம் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதான் கிடையாது. இதுக்கப்புறம் தான் அவருக்கு பெரிய பெரிய ஆப்பெல்லாம் காத்திருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து அவர் வந்து தப்பிச்சிடலாம், அவர் என்ன விஷயங்கள் வேணால் செஞ்சிடலாம், சொல்லிடலாம். ஆனால் இதுக்கப்புறம் அதே மாதிரி அவரால் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் சீதா வந்து அவரை நம்புனாங்க. ஓகே, அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் வந்து எதுவுமே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் சீதா வந்து நம்ப மாட்டாங்க அருண்குமார் சொல்கிற விஷயத்த. அருண்குமார் இப்போ உண்மையே சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டவுட் வந்துடும், எப்படி வந்து இவர் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே இவர் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்றதுனால ஒன்று ஒன்றா சீதா வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாங்க. என்ன தப்பு நடக்குது, எங்கே தப்பு நடக்குது, இதில் யாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அப்போது அருண்குமார் விஷ பற்றின விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்துடும். அப்போ அருண்குமார் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படிப்பட்டவர் அப்படின்றத அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறமாவது அவர் திருந்துவாரா? அவர் திருந்தலை அப்படின்னா நிச்சயமாக சீதா கண்டிப்பாக அவர் கூட வாழ்கிற வாழ மாட்டாங்க, வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் அருண்குமார் இதுக்கப்புறமாவது திருந்தணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. இதுக்கப்புறமா அவர் திருந்தலைன்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. அவர் தான் அசிங்கப்பட்டு நிற்க போகிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து என்ன விஷயம், முத்து அந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கணும், அது மட்டும்தான் அவரோட எண்ணம். ஸோ அதுக்கான எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக அவர் செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதோடு அவர் நிற்க மாட்டாருங்க. நிச்சயமாக இதுக்கு எவ்வளோ கேவலமான விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதை எல்லாமே அவர் நிச்சயமாக செய்ய தான் போகிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட குணமே அப்படி தான். இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே அவரோட குணம் அப்படின்றதே அப்படி தான். ஸோ அதுதான் இருந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுக்கப்புறம் அவர் அப்படியே இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது யாருக்கு பிரச்சனையோ இல்லையோ, அது சீதாவோட வாழ்க்கைக்கும் சரி அவங்களோட வாழ்க்கையும் சரி நிச்சயமாக பிரச்சனை தான். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நாளைக்கு எபிசோடுக்கான ப்ரொமோ வந்திருந்ததுங்க. அதில் என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் இருக்கிறதுல ஹைலைட்டான விஷயம் நம்ம சுருதி இருக்காங்க இல்லையா, சுருதி வந்து இங்கே நடந்த விஷயங்கள், இப்போ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள், இது எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட வழக்கம் போல், ஏன்னா இங்கே ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் சரி, சின்ன சண்டை நடந்தாலும் சரி, உடனே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறது ஒரு இயல்பு தான். ஏன்னா இங்கே யாருக்கிட்டையும் அந்த விஷயத்த சொல்ல முடியாது அப்படிங்கும்போது அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா அந்த மாதிரி நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கல தான் பிளான் போட்டேன், ஆனால் ரவி வந்து எதுக்குமே பிடி கொடுக்கல, இப்போ ரவி இல்லாமல் நான் மட்டும்தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. ஏன் மௌலே என்னாச்சு, ரவிக்கு வந்து என்ன பிரச்சனை, உன் கூட வந்து செய்ய வேண்டியதான், ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே வந்து சுருதி சொல்கிறாங்க, இல்லைம்மா அவன் இப்போதைக்கு அந்த ரெஸ்டாரண்ட் விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சுருதி அவங்க அம்மா கிட்ட சொல்ல, அப்போ சுருதி சொல்கிறாங்க, நீ எதுக்குமா அவளை கவலைப்படுற, அவரை எப்படி வழி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், நான் வழி கொண்டு வந்துடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஆக வேண்டிய வேலை எதுவும் அந்த விஷயத்தை மட்டும் பாரு, மிச்ச விஷயத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சுருதி கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ சுருதிக்கு வந்து, ஏம்மா நீ எதுவும் பிரச்சனை பிரச்சனை பண்ணிடாத, நான் பார்த்துக்கிறேன், ரவியை எப்படி கொண்டு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, உடனே அந்த அம்மா இருந்துக்கிட்டு இல்லை மௌலே நீ எதுக்கும் கவலைப்படாத மௌலே, நான் பார்த்துக்கிறேன், நான் தான் இருக்கேன்ல, அம்மாவுக்கு தெரியும் எப்படி அவரை இங்கே கொண்டு வரணும் என்ன செய்யணும் அப்படின்றது அம்மாவுக்கு தெரியும், அம்மா பார்த்துக்கிறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத, அம்மா வந்து ம் நீ பிரச்சனையை விட்டுரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சுருதியும் முடிஞ்சா பாருமா, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க அம்மா இல்லை மௌலே நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களும் விட்டுட்டாங்க. ஓகே அம்மா இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறாங்களே, கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் பிளான் வச்சுருப்பாங்க, பிளான் இல்லாமல் அம்மா சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அம்மா சொன்ன விஷயத்த நம்பிட்டாங்க. ஓகே அம்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிட்டு அவங்க பெருசாக எடுத்துக்கல. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுதா சுதா வந்து ஒன்றுமே பண்ணல, நாலு அடியாட்களை ஏவுறாங்க. எதற்காக அப்படின்னா நீத்தியோட கடையில் போய் பிரச்சனை பண்ணுங்க, அங்கே போய் சரக்கடிங்க, அந்த கடை வந்து சேஃபே கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்னடா அது திடீர்னு இந்த அம்மா வாட்டுக்கு இப்படி சொல்கிறாங்க, இது சரிப்பட்டு வருமா, எதுக்கு இந்த அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்னா அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏதோ சம்திங் ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பரவாயில்ல ஓகே நமக்கு வந்து பே பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றப்ப நம்ம வந்து மாட்டேன்னு சொல்ல முடியாது, சரி சரிம்மா என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா விட்டுட்டாங்க. ஸோ அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னதுக்கப்புறம் அவங்க சும்மா இல்லை, அதுக்கப்புறம் தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. அவங்க போய் நேராக நம்ம நீத்துவோட கடையில் போய் உட்காந்து சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீத்துவுக்கு செம்ம ஷாக்கு, என்னடா அது இவங்க பாட்டுக்கு வர்றாங்க சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன ஏது ரவி இங்கே வந்து என்னன்னு கேளுங்க அப்படின்னு ரவிட்ட சொல்ல, ரவி போய் கேட்குறாரு, ஏங்க என்னங்க எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கடையில் அப்படின்ற மாதிரி கேட்க, ஸோ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியல ஒன்றுமேமோ. அப்போ ரவிட்ட வந்து நீத்து சொல்கிறாங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரவி போய் கேட்குறாரு, என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒர்க் நடக்கிற இடத்துல, இதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வருதா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் எது சரி எது தப்புன்னு நீங்கள் எனக்கே சொல்றியாடா, என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அப்போது இவர் சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் பண்ணுறது சரியே கிடையாதுங்க, எங்களுக்கும் ஆட்கள் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ உனக்கு யாரை தெரிஞ்சால் எங்களுக்கு என்னடா, எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, ஒழுங்கு மரியாதை நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரவி கூட வந்து சண்டை போடுறாங்க. அப்போ ரவி ஏங்க என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. ஸோ ரவி கேட்கும்போது ஏ நாங்கள் அப்படி தான்டா பண்ணுவோம், என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாக மாத்துறாங்க. இதுக்கு சரிப்பட்டு வராது, நம்ம கூப்பிட வேண்டிய ஆளை கூப்பிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அவர் டக்குன்னு என்ன பண்ணுறாரு அப்படின்னா யாருக்கு ஃபோன் பண்ணுறாரு, நம்ம முத்துவுக்கு. முத்து தான் போதுமே கிளம்பி வந்துடுவார், உடனே பிரச்சனைனா போதும் சொல்லவே வேணாம், அவர் முன்னாடி வந்து நிற்பார். ஸோ அதே மாதிரி தான் இப்போ இவர் இங்கே பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே கிளம்பி வந்துட்டார். என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்க, இவங்க யார் என்ன ஏது, ஏன்னா சும்மாவே கை நீட்டுவார், இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா சும்மா விடுவாரா? ஸோ போட்டு சப்பு சப்பு நாலு அப்போ யாரா நீங்கள் என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நாலு அப்போ அப்புறாரு. இதை பார்த்து அவனுக்கு வந்து அதிர்ச்சி. ஒரு கட்டத்தில் என்ன செய்யறதுனே தெரியல, என்னடா அது இவன் பாட்டுக்கு வர்றான் போகிறான் இந்த அடி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்போ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா உண்மையை சொல்லிடுறாங்க, எங்க இப்படி இப்படி நடந்ததுங்க, இதுதான் ரீசனு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தான் முத்துவுக்கு ஒரு விஷயம் தெரியுது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே கிடையாது, உண்மையை போட்டு அப்படியே உடச்சிட்டாங்க. அதாவது இது வந்து யார் சொல்லி செஞ்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி கேரளாக்கார அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லி தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. யாருமே கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, என்னடா இது இப்படி பெரிய இஷ்யூ ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பெரிய ஷாக்கில் தான் இருக்காங்க. ஏன்னா யாருமே யோசிச்சு பார்க்காத ஒரு விஷயத்த சுதா செஞ்சுருக்காங்க. ஏன்னா சுதா இப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. சுதா இப்படி ஒரு விஷயத்தை செய்ய பயங்கர கோவம் வந்துருச்சு. ரவியாக இருக்கட்டும் முத்துவாக இருக்கட்டும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடா இது இவன் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய ஷாக். ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு யாருமே யோசிக்கலை இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்னா அது மிகையாது. ஸோ பார்ப்போம் இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போக போகுது. ஏன்னா இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது பெரிய லெவலுக்கு பிரச்சனையாக மாறும். ஏன்னா இந்த விஷயத்தை கொண்டு போய் சுருதிக்கிட்ட போகும்போது சுருதி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க, நான் அவங்கள இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ பெரிய சிக்கல். கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக மாறப்போகுது அப்படின்னா அது மிகையாகாது. ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, ரவி சுருதி இவங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா போய் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற விதமாக அவங்க வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒட்டு மொத்தமாக பிரச்சனையை வந்து மாற்றிட்டாங்க, பிரச்சனையை வேற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா யாருக்கு சிக்கல் வருதோ இல்லையோ அது வந்து நம்ம ரவி அண்ட் சுருதியோட லைஃபுக்கு கண்டிப்பாக சிக்கல். அப்போது இந்த விஷயத்தை போய் ரவி கேட்டு சண்டை போடுறாரு சுருதிக்கிட்ட, உங்கள் அம்மா கிட்ட ஏன் இந்த விஷயத்த சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போது அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சுருதி சொல்ல, அது எப்படி உனக்கு தெரியாமல் இந்த விஷயத்த பண்ணியிருக்கும், உன்கிட்ட சொல்லாமல் எப்படி அவங்க இந்த விஷயத்த செஞ்சிருப்பாங்க, அதெல்லாம் தெரியாது, உனக்கு தெரியாமல் இந்த விஷயம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல சுருதி இருந்துக்கிட்டு அப்செட் ஆயிட்டாங்க. என்னடா இது, எனக்கு தெரியாது தெரியாதுன்னு இருக்கேன், இவன் திரும்ப திரும்ப இதே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு டக்குன்னு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா என்னாச்சு, யார் உன்னை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ண சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மா கூட இவங்க சண்டை போடுறாங்க. ஸோ இதுதாங்க இதுக்கப்புறம் வர ஒரு பெரிய டாபிக். நிச்சயமாக இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய சண்டை வரப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சண்டை காரணமாக யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா சுருதியோட அம்மா தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா அவங்க தான் முழுக்க முழுக்க பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கூட ரிலாக்ஸாக இருக்கவே விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. கண்டிப்பாக இது யாராக இருக்குது யாராக இருந்தாலும் இது அவங்களுக்கு சிக்கல் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட லைஃப்பில் இவங்க தான் முடிவெடுக்கணும். அதை விட்டுட்டு நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நின்னாங்க அப்படின்னா அதுங்க இருக்கிற எல்லாருக்குமே அசிங்கம் தான். பார்ப்போங்க இதுக்கப்புறம் பிரச்சனை எப்படி போகுது, என்ன விஷயம் பண்ணி இந்த பிரச்சனை இஷ்யூ கொண்டு வர்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். Thank you for வாட்சிங்.